நம்ம எங்கே வந்திருக்கோம்னா பொன்னேரி வந்து பொன்னேரியில் மெதூர் அப்படிங்கிற இடத்துக்கு வந்திருக்கோம். இது வந்து பொன்னேரியிலேருந்து ஒரு கரெக்டாக எக்ஸாக்டாக 3 கிலோமீட்டரில் இருக்குது. நம்ம இங்கே பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டேட் ஹைவே ஒரு 500 மீட்டர் கூட கிடையாது. ஸ்டேட் ஹைவே இப்போ தான் ஒரு 2 பஸ்ஸு கிராஸ் ஆச்சு. 24 ஹவர்ஸு பஸ் சர்வீஸ் இருக்கிறது இந்த ஸ்டேட் ஹைவேல தான். ஸோ நீங்கள் செக் பண்ணிக்கலாம். பழவேற்காடு இந்த ஆன் ரோடு போயிட்டுருக்கு. ஸோ இது என்னென்னா தணிகையில் கடந்த ஒரு 36 வருஷமாக ஒரு லேஅவுட் ப்ராஜெக்ட் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
இருக்கட்டும், ரெண்டு பேரும் ஜாயின் ஆகும்.
ஸோ எங்கே டெவலப்மெண்ட் ஆகுதோ அங்கே தொடர்ச்சியாக லேஅவுட் பண்ணுவோம். ஸோ பொன்னேரியில் பார்த்தீங்கன்னா நம்ம இது வரைக்கும் ஒரு 10 ப்ராஜெக்ட் மேலே தொடர்ச்சியாக பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
கொளுத்திட்டாங்க.
அப்படின்னா அது மிகப்பெரிய வளர்ச்சியான இடம் அப்படிங்கிறதுலேயே தெரிஞ்சுக்கலாம் மக்கள். நம்ம கிட்ட வாங்கினவங்க எல்லாருமே வளர்ச்சி அடைஞ்சிருக்காங்க. ஸோ இந்த ப்ராஜெக்ட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆல்ரெடி இங்கேயே ஒரு ப்ராஜெக்ட் பண்ணியிருக்கோம். நிறைய இதை சுற்றி நிறைய ப்ராஜெக்ட் பண்ணியிருக்கோம். எங்கள் மகேந்திரா சிட்டி வந்து பார்த்தீங்கன்னா பொன்னேரி பாயிண்ட்லேருந்து ஒரு 4 கிலோமீட்டரில் மகேந்திரா சிட்டி இருக்குது. ஸோ இங்கே வந்து தொழில் வளர்ச்சி அதிகமாக இங்கே கொண்டு வராங்க. எம்ப்ளாயிஸ்க்கு நிறைய வேலை வாய்ப்பை அதிகப்படுத்திட்டு இருக்காங்க. வேலை வாய்ப்பு அதிகமாகிறதுனால நிறைய பேர் இங்கே மக்கள் வர்றதுனால நம்மளுடைய சைட்டுக்கு பக்கத்துலேயே நம்ம நிறைய பேர் அதுலேயே மகேந்திரா சிட்டிலேயே இங்கே கேட்டிருக்காங்க. நிறைய எம்ப்ளாயிஸ் வந்து நம்ம ஆஃபீஸை தேடி வந்து இந்த லேஅவுட்டை பார்த்துட்டு நம்ம ஆஃபீஸ்க்கு டேரெக்டாகவே வந்து நிறைய பேர் இப்போ ஃப்ரீ புக்கிங் போயிட்டு இருக்கிறதுனால பண்ணிட்டு இருக்காங்க. வரும் 21ஆம் தேதி நெக்ஸ்ட் வீக்கில் லான்ச் பண்ணுறோம். ஸோ பிளாட் எந்த அளவுக்கு இருக்கும் வேக்கண்ட் அப்படிங்கிறது எங்களாலேயே கணிக்க முடியல. ஏன்னா நிறைய புக்கிங் நடந்துட்டு இருக்கு. ஸோ சீக்கிரம் வாங்க, சீக்கிரம் புக் பண்ணுங்க. உங்களுக்கான எதிர்கால வாழ்க்கையை தரமாக அமைச்சுக்குங்க. வாங்க, welcome Thanigai.